Jeeva Cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திரை திறனாய்வாளர் உங்கள் விருப்பமான சுபேர் அவர்கள். வணக்கம்
வணக்கம்.
சார். இந்த காந்தி கண்ணாடின்னு அவர் கே பி bala அவர் வந்து ஒரு படம் எடுத்திருக்கிறார். அந்த படத்தை வந்து திரையரங்கில் திரையிட பிரச்சனை, அந்த படத்தை பற்றி நெகட்டிவ் கமெண்ட் வருது, எங்களை எங்களை ஒடுக்குறாங்க, எங்களை வரவிடாமல் பண்ணுறாங்க அப்படிங்கிற விமர்சனத்தை தொடர்ச்சியாக அந்த bala தரப்பிலிருந்து சொல்கிறாங்க. ஏன் அவரை ஒரு ஒரு எதிரியாகவும் அவர் வந்து விடக்கூடாதுன்னு யார் நினைக்க போகிறா? இப்போ ரஜினிக்கு எதிராக கமல் ரசிகர்கள் இருப்பாங்கன்னு சொல்லலாம், விஜய்க்கு எதிராக அஜித் ரசிகர்கள் இருப்பாங்கன்னு சொல்லலாம், தனுஷ்க்கு எதிராக அந்த சிவகார்த்திகேயன்லாம் எல்லா வேலையும் பண்ணுறாருன்னு ஒரு செய்தி வந்தது. இந்த என்னது என்ன வார் ரூம் வச்சுக்கிட்டு அசிங்கப்படுத்துகிறாங்க, சிம்புவையும் இப்படி காலி பண்ணுறாங்கன்னா நிறைய சொன்னாங்க. அது குறித்து நம்மலாம் கூட நிறைய பேசியிருக்கோம் சிம்பு இதெல்லாம் பற்றி. இவருக்கு யாரு சார் எதிரி? இவரை ஏன் ஒடுக்க நினைக்கிறாங்க? அவர் பாவம் ஒரு இளைஞர், ஒரு ஸ்டாண்டப் காமெடியனா இருந்து விஜய் டிவியில் வர்றாரு. பொதுவாக நம்ம ஆட்கள் இந்த மாதிரி ஆட்களை கொண்டாட தானே செய்வான். ஏ கஷ்டப்பட்ட நிலையிலிருந்து வந்திருக்கான், நம்மள மாதிரி ஒருத்தன் வந்திருக்காயா பாவம்யா அப்படிதானே நம்ம சொல்லுவோம். அது ஒரு நிறைய அந்த உதவிகள்லாம் வேற செய்யறாரு. அவருக்கு யாரு சார் எதிரி? ஏன் அவரை ஒடுக்க பார்க்குறாங்க?
இல்லை, இந்த பாலாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஒரு எந்த பின்புலமும் இல்லாமல் ஒரு டிவி நிகழ்ச்சிகள் பண்ணி அதில் வரக்கூடிய வருமானத்தை வைத்து நிறைய உதவிகள் பண்ணுறாரு. தனக்காக வாங்கி வச்சிருந்த இடத்த கூட ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டிட்டு இருக்கிறாரு. நிறைய உதவிகள் பண்ணுறாங்க. அது ஒரு பெரிய மனசு, பெரிய வேலை. அதை வந்து யாரும் செய்ய மாட்டாங்க. அதான் வளர்ந்து வரக்கூடிய காலத்தில் முதல்ல நமக்கு ஒரு வீடு வாங்கணும், கார் வாங்கணும், நம்ம செட்டில் ஆகிக்கணும்னு முதல்ல பார்ப்பாங்க எல்லாருமே. அது பேசிக்காக உள்ள விஷயம்.
ஆமா,
அதையெல்லாம் மீறி என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம எப்படினாலும் சம்பாரிச்சுக்கலாம், நம்மளால ஒரு ஏதோ ஒரு ஏதோ ஒரு அவருக்கு ஒரு தாட் ப்ராசஸ் வந்திருக்கு, செஞ்சுட்டு இருக்காரு, நிறைய உதவிகள் செஞ்சுட்டு இருக்காரு. அதனாலேயே அவர் சினிமாவில் நடிக்க போறதுக்கு முன்னாடியே பாலாவுக்காக ஒரு பெரிய கூட்டம், ரசிகர்கள் கூட்டம், அவரை ரசிக்கக்கூடிய கூட்டம், அவரை அன்பா பார்க்கக்கூடிய கூட்டம் சேர்ந்துருச்சு. நிறைய பார்க்குறாங்க, bala மாதிரி நம்மளும் இருக்கணும், சினிமாவில் எத்தனையோ நடிகர், உயர்ந்த நடிகர்லாம் பேசாமல் இருக்கிறாங்க, ஒரு அப்கமிங்ல வர ஒரு சின்ன பையன் எவ்வளோ உதவி பண்றாருன்னா அவர் மேல ஒரு பெரிய மரியாதை, ஒரு அன்பு கலந்த மரியாதை வந்துருச்சு. அதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. அப்படித்தான் என்ன பண்றாங்கன்னா, நீண்ட நாட்களாகவே கதை கட்டிட்டு இருந்தாங்க. அவர் வந்து விஜய் டிவி இருக்கக்கூடிய சில ஆட்கள் வந்து அவங்க தான் கைட் பண்ணாங்க இவரை. சில கதைகள் கேட்டாங்க, பல கதைகள் கேட்டாங்க, சில கதைகள் பல கதைகள் கேட்டு ஒரு கதையை சூஸ் பண்றாங்க. அந்த படம் தான் காந்தி கண்ணாடின்னு ஒரு படம். நம்ம பாலாஜி சக்திவேல், பழைய நடிகை அர்ச்சனா, இவங்க ரெண்டு பேரும் பேராகவும் அது கூட ஒரு முக்கியமான லீட் ரோலாகவும் பாலாவும் நடிக்கிற மாதிரி ஷரீஃப் அப்படின்னு ஒரு டைரக்டர் வந்து பண்றாரு. இந்த படம் ஆரம்பிக்கப்பட்டது. அந்த டைட்டிலே ஒரு பெரிய கேட்சியான டைட்டில், gandhi kannadi அப்படிங்கிற டைட்டிலே ஒரு பெரிய கேட்சியான டைட்டில். அந்த படம் வந்து இப்போ நம்ம matharasi படத்தோட ரிலீஸ் ஆகுது. matharasi படம் தெரியும் உங்களுக்கு, சிவகார்த்திகேயன், ஏ ஆர் முருகதாஸ், அனிருத், ஒரு பெரிய படம்.
ஒரு ஓப்பனிங் கேரண்டி உள்ள படம்.
ஒரு ஐநூறு ஐநூறு அறுநூறு அறுநூறு தேட்டரில் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா பெரிய படங்கிற போது பெரிய அளவில் வாங்கியிருப்பாங்க, ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த நேரங்களில் ஒரு நூறு நூற்றி இருபது தேட்டரில் இந்த படம் ரிலீஸ் ஆகும். எல்லா சின்ன படமும், ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் இருக்காது, தேட்டரும் வந்து உங்களுக்கு கிடைக்காது. இப்போ தேட்டர் வந்து எப்படின்னா இந்த சீசனில் வந்து காலியாக தான் கிடக்கு. இப்போ இவங்க நினைச்சா அதை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நூறு நூற்றி ஐம்பது தேட்டருக்குள்ள அவங்க ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க போல. அப்படி ஒரு சம்பவம் தான் kamala theater என்ன பண்ணுறாங்கன்னா, kamala theater விளம்பர போர்டும் வைக்கிறாங்க. நீங்க kamala theater parking உள்ள போனீங்கன்னா ரெண்டு சைட்லையும் படத்தினுடைய பேனர்ஸ் வச்சிருப்பாங்க. சரவணா ஸ்டோர்ஸ், ரத்னா ஸ்டோர்ஸுடைய விளம்பர பேனர்ஸும் வைக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து என்ன பண்றாங்க, ரசிகர்களுக்குள்ள ஒரு சின்ன மோதல் இருந்திருக்கு. அதாவது எப்பயுமே முதல் நாள் முதல் ஷோ ரிலீஸ் ஆகிறப்ப அந்த ரசிகர்களுடைய கூட்டம் வந்து ஒரு சிவகார்த்திகேயன் ஒரு கூட்டம் வச்சிருக்காரு, ரசிகர் வச்சிருக்கிறாரு. அப்போ தன் தலைவன் படம் ரிலீஸ் ஆகிறப்ப வந்து அந்த இடத்துல ஒரு உற்சாகமா ஒரு ஆக்ரோஷமா இருப்பாங்க, ஒரு ஒரு உற்சாக மனநிலையில இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி காந்தி கண்ணாடியுடைய போஸ்டர் அதுக்கு மேலே இந்த ஏதோ ஒரு போஸ்டர் லேசாக ஒட்டி விட்டாங்க போல, அதை எடுத்துட்டு ஒட்டிட்டாங்க.
matharasi போஸ்டர்
ஆமா, gandhi kannadi போஸ்டருக்கு மேலே ஒட்டினாங்களா அதை எடுத்துட்டு போட்டாங்கன்னு தெரியல. இதுதான் நடந்தது. உடனே அந்த டேரக்டரும் பாலாவும் அங்கே அங்கே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை வச்சு எங்கள் படத்தை வந்து போஸ்டர் கூட ஒட்ட விட மாட்டேங்கிறாங்க, எங்கள் படத்தை ஷோவை கம்மி பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த செய்தி வந்தவொடனே நான் அந்த படத்தினுடைய பிஆர்ஓ இருக்கக்கூடிய ரேகா அப்படிங்கிறவங்கள்ட்ட நான் பேசினேன், என்ன நடந்துச்சு. ஏன்னா நிறைய என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்க, இந்த மாதிரி பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, இதை பற்றி நான் கேட்டு சொல்லுங்க அப்படின்னு நிறைய யூடியூப் சேனல்ஸ் வந்து கேட்டாங்க. மெயின் ஸ்ட்ரீம் சேனல் வந்து ரெண்டு பேர் கேட்டாங்க, என்ன சார் பிரச்சனை. அப்போ நமக்கு தெரியாது, டேரெக்டாகவே கேட்போம் அப்படின்னா நான் அந்த ரேகாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். அப்படி ஒன்றுமே இல்லை சார், ஒரு பிரச்சனையும் இல்லைன்ட்டாங்க. சரி, கேபி bala நம்பரை வாங்கி கேபி பாலாவுக்கு எடுத்தேன். கேபி பாலாவும் நம்பர் எடுக்கல, ஃபோன் அட்டன் பண்ணல, பிக் பண்ணல. அடுத்து வந்து இந்த படத்தோட டேரக்டர் ஃபோன் பண்ண ஷரீஃப், ஷரீஃபுக்கும் வந்து ஃபோனை அட்டன் பண்ணல. சரி விட்டுருங்கன்னு சொல்லிட்டு நான் கேட்டவங்கன்னா அப்பா அது எதுவும் பிரச்சனை இல்லைன்ட்டாங்க. அவங்க சைட்லேயே படம் சுமூத்தாக போயிட்டு இருக்குன்னு விட்டாச்சு. அதுக்கு பிறகு விசாரிக்கிறப்ப தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது ஒரு சின்ன ஒரு முட்டல் முதல் நடந்திருக்கு ரசிகர்களுக்குள்ள. சிவகார்த்திகேயனுக்கே தெரிஞ்சிருக்காதுன்னு வச்சுங்களேன். சிவகார்த்திகேயனா இருக்கட்டும், கேபி bala எல்லாம் ஒரே விஜய் டிவில இருந்து வந்த ப்ராடக்ட் தான். இன்னைக்கு சிவகார்த்திகேயன் வந்து ஐம்பது கோடி சம்பளம் வாங்குறாரு, பெரிய உயரத்தில் இருக்கிறாரு. பாலாவை வந்து போட்டியாளராக வந்தவங்க தான்.
எல்லாரும் விஜய் டிவிலேருந்து வந்தவங்க தான்.
பாலாவை வந்து அவர் போட்டியாளராக நினைக்க போறதுக்கு அவசியம் கிடையாது. ஆனா இவங்க என்ன, ரசிகர் மத்திக்குள்ள அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஒரு நாள் அன்னைக்கு போய் பார்த்தீங்கன்னா காலியாக தான் கிடக்கும். இன்னைக்கு அந்த அந்த முதல் நாள் முதல் காட்சி பார்க்குறப்ப ஒரு உற்சாகம் இருக்குல்ல இருப்பாங்க. அப்போ ஒரு பெரிய ஆல்ரெடி ஒரு பெரிய எக்ஸ்டாப்ளிஷான ஒரு ஹீரோவோட ஒருத்தர் வர்றாரு அப்படிங்கும்போது அந்த போஸ்ட் வைக்கிறதுல சின்ன சின்ன தகராறு நடந்துச்சு. அதோட முடிஞ்சிருச்சு பிரச்சனை. சரி, அதோட பிரச்சனை முடிஞ்சுன்னு பார்த்தா இவங்க என்ன பண்றாங்க, தொடர்ந்து பேட்டிகள் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. எங்க படத்தை வந்து தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது, எங்க படத்தை யாரும் விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறாங்க, எங்களை யாரும் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு போராட்டங்கள்லாம் ரெண்டு பேரும் டேரக்டரும் ஹீரோவும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. படம் எப்படி இருக்கு அப்படின்னா, படம் ரொம்ப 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 சுமாரான படம், ஆகா ஓகோன்ற படம் கிடையாது. அந்த படத்தினுடைய தீம் வந்து ரொம்ப முக்கியமான நல்ல தீம். பணத்தை விட அன்பு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். பட் அதை திரைக்கதையில நிறைய இடங்கள்ல மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க, நிறைய தோல்விகள் இருக்கு. bala வந்து அந்த படத்துல ஒரு ஹீரோன்னு சொன்னா கூட ஒரு கெஸ்ட் ரோல் ஹீரோ மாதிரி தான். மெயின் ஹீரோ வந்து இவங்க தான், பாலாஜி சக்திவேலும் அர்ச்சனாவும் தான் மெயின் ஹீரோ. வயதான காலத்திலையும் அன்போடு எப்படி இருக்காங்க, காதலோடு எப்படி இருக்காங்கிற சொல்ற விஷயம் தான். காதலிக்காக ஒரு பெரிய தியாகத்தை பாலாஜி சக்திவேல் பண்றாரு. பணம் குறிக்கோளாக நினைக்கக்கூடிய ஒரு இளைஞர் மத்தியில இது ரெண்டு பேருடைய கம்பேரிசன் தான் படம். நல்ல கதை தான். அந்த லைன் வந்து ரொம்ப முக்கியமான கதை, சொல்லப்பட வேண்டிய இடம் தான் இந்த படம். ஆனால் திரைக்கதையில படம் வந்து பெருசா இல்லை. பாலாவுடைய போர்ஷன் அந்த இடத்துல வெயிட்டா இல்லை. அப்படிங்கும்போது படம் வந்து சுமாரான ஆவரேஜான படம் ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா நல்லா ஓடிட்டு இருக்கு. அவங்க ஒரு சின்ன பட்ஜெட்ல பட்ட படம், கமர்ஷியலா அவங்களுக்கு ஒரு வருமானம் கொடுத்த படம். ஓரளவுக்கு இந்த படத்தை என்னன்னா பாலாவுடைய பாலாவுக்காக இந்த படம் பார்க்கணும்ப்பா, படம் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல.
ஆமா, அப்படிதான் பாக்குறாங்க. யாருமே இந்த படம் நல்லா இருக்குன்னு சொல்லி பார்க்கல.
ஒருத்தன் வரான்டா.
அவனுக்கு இரநூறுவா கொடுத்து டிக்கெட் வாங்கினோம்னா அவன் அந்த காசு கிடைச்சா நாலு பேருக்கு உதவி பண்ணுவான்ல.
இந்த விஜயா ஆ. உதய் அப்படி யோசிக்கிறாங்க. இந்த விஜயகாந்த் பையன் ஒரு படம் நடிச்சார்ல, நானும் அந்த படத்தை பார்க்கறதுக்காக பல பேர்கிட்ட கேட்டேன், படம் எப்படி இருக்கு? அதை விடுங்க, விஜயகாந்த் விஜயகாந்த் பையன் நடிச்சிருக்காரு, அந்த படத்தை பத்தி எவனுமே பேசுறா நல்லா இருக்கு, விஜயகாந்த் படம் நடிச்சிருக்காருங்க, விஜயகாந்த் பையங்க, நம்ம தானங்க ஆதரவு தரணும், அப்படிதான் பேசுறாங்க.
விஜயகாந்த் படம் அப்படி அப்படியே அதே மாதிரி தான் பாலாவுக்கு என்ன சொல்றாங்கன்னா, நல்ல பையன் உதவி பண்றான் பாலாவுக்காக படம் ஆட்டோமேட்டிக்கா அந்த படம் போயிட்டு இருக்கு.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் படத்தை எடுக்கல, தேட்டர் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா இவங்க ஏன் திருப்பி திருப்பி ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்றாங்கன்னு தெரியல.
ம்.
எங்களை வந்து முடக்குறாங்க, எங்க படங்களுக்கு அதை சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, எங்க படத்தை ரிவ்யூ பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு இவங்க தான் திருப்பி திருப்பி சொல்றாங்க. சரி, ரிவ்யூ பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நீங்க ப்ராப்பராக அந்த படத்தை வந்து ரிவ்யூவர்கள்லாம் கூட்டு போட்டு காமிச்சிருக்கணுமா இல்லையா?
ம்.
அந்த ஆர்கனைஸ் பண்ணவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேரை கூப்பிடவே இல்லை. படம் ஃப்ரெஷ் ஷோ போட்டாங்களான்னு கூட தெரியல. ஒரு ஷோ ரெண்டு ஷோ போட்டிருக்காங்க. மற்றபடி ப்ராப்பராக வந்து ரிவ்யூ பண்ணக்கூடிய ஆட்களை பார்த்து இல்லை காசு கேட்குறாங்க ரிவ்யூ பண்ணுறதுக்கு அப்படின்னு குற்றச்சாட்டை சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்னு தெரியல. நம்மளாம் காசு வாங்குறது கிடையாது, நம்மளாம் ரிவ்யூ பண்ணிட்டு தான் இருக்கோம். நம்ம வேற ஆட்கள், அதுக்கு ஒரு பெரிய ஆட்கள் இருக்காங்க.
அவங்க அவங்க அணுகுன ஆட்கள் வேற,
இங்க அவங்க அந்த
நம்ம படத்தோட கருத்தியலை பார்ப்போம்.
ம்
ஒரு வலதுசாரி படத்தையும் ஒரு முஸ்லீம்களுக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான ஒரு படத்தை எவ்வளவு காசு கொடுத்தாலும் நல்லா பாராட்டி பேசவே முடியாது நம்மளால.
பண்ணவும் மாட்டோம். சமீபத்தில் நண்பர்கள் சில படத்தை கூட்டு போய் காமிச்சாங்க, நம்ம நம்ம கூட பார்த்தோம்.
நம்ம கருத்தியல் தான். சீனு ராமசாமி படத்தெல்லாம் நம்மளே இது பண்ணோம்.
இல்ல இல்ல
என்ன அதுல என்ன, அந்த படம் எப்படியா நல்ல படம் மக்கள்கிட்ட போகணுங்கிற அந்த ஒரே உணர்வு தானே.
இல்ல நெருங்கி நண்பர்கள் சில பேர் படத்தை கூட்டு போய் காமிச்சாங்க. அந்த படம் நல்லா இல்லை, ஆனா விமர்சனம் பண்ண வேணாம்னு ஒதுங்கிட்டோம்.
ஆமா, ஒரு படம், அந்த படத்தை நான் சொல்ல விரும்பல, நம்ம ரெண்டு பேரும் தான் போனோம். சரி, நண்பருக்காக அதை பேச வேணாம்னு விட்டேன்.
அந்த படம் வந்து சரியில்லை, அது அதுக்காக வேணான்ட்டோம்.
ஏன்னா எனக்கு பிடிக்கலன்னா பாராட்ட முடியாது.
இத்தனைக்கு நம்ம ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் தான் கூட்டு போய் நமக்காக படத்தை போட்டு காமிச்சாங்க.
ம். ஆமா ஆமா, அது மட்டும் நல்லா இருந்தா நாமெல்லாம் கொண்டாடி தீர்த்திருப்போம்.
படம் நல்லா இல்லை அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து கொண்டாடி இருப்போம். இப்ப சீனு ராமசாமியோடைய அந்த படம் பார்த்தோம், கோழிப்பண்ணை சில திரை பார்த்தோம், பேட்டி எடுத்தோம்.
அதை பத்தி வர்றதுக்கு முன்னாடி நம்ம பேட்டி எடுத்தோம், பார்த்ததுக்கு அப்புறம் நான் பேசினேன், போய் பாருங்க பாருங்கன்னு சொன்னோம்.
அந்த படம் போகல இருந்தாலும் நல்ல படம், ஒரு உணர்வுபூர்வமான படம், இன்னைக்கு தேவையான படம் அப்படின்னு நம்ம பேசுறோம். அப்போ நல்ல படங்களையும் இப்போ இப்போ நம்மளாம் நம்ம கேட்க அப்ரோச் பண்ணிருக்கலாம், படத்தை போட்டு காமிச்சிருக்கலாம், இல்லாட்டி பேசுங்கன்னு சொல்லியிருக்கலாம். பத்து பைசா நம்ம யார்ட்டையும் வாங்க போறது கிடையாது. இது அதை விட்டுறாங்க. இவங்க அந்த டாப் டென் ஃபைவ்ல இருக்கக்கூடிய ரிவ்யூவர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன காசு கேட்கறாங்க. அப்ப நீங்க ஏன் உங்களுக்கு அவங்கள்ட்ட அப்ரோச் பண்ண முடியல? இதுதான் சிக்கல். இப்ப இப்போ நானே மூணு ரெண்டு விட உங்களுக்கு ஃபோன் பண்ண எடுக்கல. இப்போ அந்த பிஆர் ஓட்ட கேட்டு அவங்க பிரச்சனை இல்லைன்றாங்க. அப்போ நீங்க வந்து ப்ரொமோஷன் நீங்க சரியா பண்ணல படத்துக்கு. அப்போ ப்ரொமோஷன் பண்ணியிருந்தா தானே போய் சேர்ந்துருக்கும். இப்போ வந்து எங்க படத்தை ஒடுக்குறாங்க, எங்க படத்தை ம இது பண்றாங்க, எங்களை முடக்குறாங்க, தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது, எங்களை அழிக்கிறதுக்கு ஒரு குடும்பம் வேலை செய்யுது அப்படின்னு சொல்றது. அப்போ நீங்க சிம்பத்தி கிரியேட் பண்ணி ஆல்ரெடி உங்க மேல பெரிய சிம்பத்தி இருக்கு, அதை கெடுத்துக்கிறாதீங்கன்னு நம்ம சொல்றோம்.
கண்டிப்பா.
ஆல்ரெடி bala மேல ஒரு பெரிய சிம்பத்தி இருக்கு, மக்கள் பாக்குறாங்க. பாலாவினுடைய படத்தை பார்க்க வரல, பாலாவை பார்க்க வர்றாங்க.
ஆமா,
கேபி bala நடிச்சிருக்கிறதுக்காக வர்றாங்களே ஒழிய அவர் என்ன பண்ணிருப்பாங்கன்னு வரல. அதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு இவங்க வந்து இந்த மாதிரியான வேலையை விட்டுட்டு அடுத்தடுத்து நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து நடிச்சாங்கன்னா தமிழ் சினிமா அவருக்கான ஒரு இடத்த கண்டிப்பா கொடுக்கும்.
கண்டிப்பா. bala அவர்களும் இந்த நேர்காணலை பார்ப்பாரு, புரிஞ்சுக்குவாருன்னு நினைக்கிறேன். தேவையில்லாம விஷயங்கள் பண்ண வேணான்னு. யதார்த்தம் என்ன அப்படிங்கிறத ரொம்ப விரிவாகவே சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.